அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9994577500. நம்மளுடைய யூடியூப்பு ஆனந்த வாழ்வியல். எனது சொந்த ஊர் சிவகாசி. இயற்கை சுக ஆலயம் சீரடி பாபா சோதிட நிலையம். இப்போ நம்ம இந்த யூடியூப்பில் நிறையா பேசிக்கிட்டு வரோம். அதில் தெரிந்த குறள் தெரியாத விளக்கம், தெரிந்த குறள் தெரியாத விளக்கம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு வரோம். அதனுடைய உண்மை அர்த்தம் என்னன்னு இப்போ நிறையா குறள் பேசிட்டோம். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு குறள் அற்புதமான குறள். குறள் அதிகாரம் விருந்தோம்புதல், விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரம். குறளோட எண் 85. குறளோட எண் 85. அதிகார தலைப்பு விருந்து ஓம்பல். அதாவதுங்க, வள்ளுவர் ஒரு சூட்சமான ஒரு விஷயத்தை சொல்கிறாருங்க. ஒரு நிலம் இருக்குது, விவசாய நிலம். விதை போட்டு தண்ணி பாய்ச்சி பண்டுதம் பார்த்தா அது விளையும். இதுதான் பூமி தாயினுடைய மகத்துவம். ஒன்றை நூறாக கொடுக்கும். ஒரு நெல் போட்டால் 100 நெல்லுக்கு மேலே வரும். அப்போ நிலத்தில் விதை போட்டால் அது விளையும். இதுதான். விதை போடாமலே ஒருத்தன் நிலம் விளையுமா? நான் சொல்லலை, வள்ளுவர் சொல்கிறார். ஒன்றும் செய்ய வேண்டாமையா, விதையே போட வேண்டாமா, அவன் நிலம் விளைஞ்சு நல்லா பயிராகுமா? இது குறளை சொல்கிறார் ஐயா வள்ளுவர். 85வது குறள் விருந்தோம்பல். என்ன சொல்கிறாரு? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ. வித்துன விதை, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ. விதை போடணுமா கட்டாயம்? விளையிறதுக்கு நிலத்தில் விதை போடணுமா? தேவையில்லை. யாருக்கு? விருந்தோம்பி வந்த விருந்தினர்கள், அதிதிகள், இவர்களுக்கு சாப்பாடு போட்டு அவர்களை கவனித்த பிறகு விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இவர்களுக்கெல்லாம் செய்த பிறகு எது மீதி இருக்கிறோ அதை எவன் உண்டு வாழ்கிறானோ அவனுடைய நிலத்தில் விதை போடாமலே பயிர் முளைக்கும். இது அதிசயமாக இருக்குது. வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ நிலம் இருக்குது, விதை போடாமலே நிறைய இது விளையுது. புல் இருக்குது, மழை பெஞ்சால் பூமி பார்த்திங்கன்னா வறண்டு கிடக்கும். மழை பெஞ்சோன்னா பச்சை பசேர்னு ஆகிரும். அந்த தாவரங்களுக்கு யார் விதை போட்டா?
விதை இல்லாமல் ஒரு விருட்சகம் வருதே, நீங்கள் போட்டிங்களா நான் போட்டேனா? விதை இல்லாமல் அதாவது முளையுதே. அப்போ அது சாத்தியம் என்று சொன்னால் இந்த ஐதீகத்தையும் தர்மத்தையும் கடைப்பிடிவனுக்கு இதுவும் சாத்தியம். வள்ளுவர் அதான் சொல்கிறாரு, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்னர். அதாவது விருந்தோம்பலுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போ திதிங்கிறது தெரியும், அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, சப்தமி, அட்டமி, நவமி இதெல்லாம் தெரியும், வெட்ட வெளிச்சமாக தெரியும் திதின்னு. அதிரின்னா தெரியாது. இந்த ஆ முன்னால் போட்டால் அதுக்கு எதிர்ப்பதம் நியாயம் அநியாயம், தர்மம் அதர்மம், திதி அதிதி. ஒன்றும் சொல்லாமல் திடீர்னு பிச்சை கேட்டு ஆள் வரும், அதுதான் அதிதின்னு பேர். பசிக்குது பிச்சை சமர்ப்பயாமி அப்படின்னு வந்து கேட்பாங்க, தர்மம் சமர்ப்பயாமிம்பாங்க. அதாவது அதிதி சொல்லாமல் கொள்ளாமல் பசியோடு வந்து ஒரு ஜீவன் நிற்கும். அது ஒரு வேள்வி மாதிரி. அவனுக்கு நீங்கள் சாப்பாடு போடுவது ஒரு வேள்வி மாதிரி தான், ஒரு யாகம் தான் அது. நீங்கள் போய் கம்பு கிம்பெல்லாம் வச்சு தீயை பொருத்தி அதெல்லாம் நெய் விட்டு யாகம் பண்ணணும்னு தேவையில்லை. இது ஒரு யோகம், வேள்வி மாதிரி. இப்போ ஆலமரம் இருக்குங்க, போய் பார்த்தீங்கன்னா விழுது விட்டு பெரிய மரமாக இருக்கும். உலகத்திலே ஒரு தாவரம் விதை இல்லாமலும் வளர முடியும்னா அது ஆலமரம். விதை போட்டு வளர்ந்துடும். ஆலமரம் வளர்ந்த பிறகு விழுதுகளை விடும், விழுதுகளை பூமியில் கொண்டு செலுத்தி அதுவே விருட்சகமாக மாறும். அழிவே இல்லாத ஒரு தாவரம் ஆலமரம். ஆலமரத்துக்கு அழிவே கிடையாது. ஏன்னா அதுக்கு விதை தேவையில்லை, தானாகவே வேரை ஊண்டி விழுதுகளை ஊண்டி வேராக்கி முளைக்க ஆரம்பிச்சோம். இதெல்லாம் ஆலமரம். அதாவது கட உபநிஷம்னு ஒரு உபநிஷம் உண்டுங்க. 108 உபநிஷத்தில் கட உபநிஷம்னு ஒன்று இருக்குது. அதில் நசிகேசுங்கிற ஒரு பையன் பூலோகத்திலிருந்து அங்கே போவான். அவன் போன நோக்கம் வேறு. அப்போ அங்கே போய் அவன் தங்கி போய் யமனை பார்க்கணுன்னு போனவன் யமன் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், 3 நாள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், 3 நாள் அங்கேயே உட்காந்துருக்கான். 3 நாளாக கழித்து 4வது நாள் வாராரு யம தர்மராஜா. இப்படி பூலோகத்திலேருந்து நசிகேசின்னு ஒரு பையன் வந்திருக்கான், உம்மை தேடி வந்து 3 இரவுகள் இங்கே தங்கியிருக்கான்னு சொன்ன உடனே யமதர்மன் ஆடி போயிட்டார். திடு திடுன்னு ஓடி போய் அந்த நசிகேசு காலில் விழுந்து என்னை மன்னித்தருளும்னார். ஏனால் வந்தவன் அதிதி, ஒரு அதிதியை 3 இரவுகள் கவனிக்காமல் விட்டு விட்டேமே, அது மிகப்பெரிய பாவமேன்னு சொல்லி கிடுகிடுன்னு யமதர்மராஜரே நடுங்கினார். அதுதான் அதிதி, அதிதிக்குள்ள அந்த தாற்பயம். எனவே யார் வந்து கேட்டாலும் விருந்தோம்புங்க. உங்களுக்கு அது போக மீதி இருக்கிற சாப்பிட்டீங்கன்னா உங்கள் நிலம் விதை இல்லாமலே வளரும் அப்படின்னா அது வாரி வளைச்சல். நீங்கள் உடனே ரொம்ப சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணாதீங்க. நான் தான் புல் முளைக்குது விதை இல்லாமன்ட்டேன், ஆலமரம் விதை இல்லாமலே வளருது. நீங்கள் ஒரு 100 நெல் போட்டால் ஒரு அளவு வரும்னு வைங்களேன், ஒரு டன் இந்த நிலத்தில் வரக்கூடியது எல்லாருக்கும் ஒன்று போல் வருதுன்னா உங்களுக்கு 50-60 டன் வரும். அந்த மாதிரி வித்து மிடல் வேண்டும் கொள்ளோன்னு இந்த மாதிரி ஒரு கைங்கரியம் விருந்தோம்பல் அதிதியை கவனித்தால் நீங்கள் எதிர்பாராத போல 100 மடங்கு அதெல்லாம் விதை போட்டே வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களை மாதிரியே ஒரு ஆள் பக்கத்தில் நிலம் போட்டிருக்காரு, ஒரு டன் வந்திருக்கு, உங்களுக்கு ஒரு டன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு 100 டன் அவருக்கு ஒரு டன்னுன்னா நீங்கள் அந்த அளவுக்கு 100 டன்னுக்கு விதை போடவில்லை, போடாமலே வரும். எப்போ? இந்த அதிதியை கவனிக்கும் விருந்தோம்பலுக்கு. இதைத்தான் கண்ணன் சொன்னார், பார்க்கும் இடம் எல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா. அதுக்கு முன்னால் ஒரு போடுவார், காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கருமை நிறம் தோன்றுதையா நந்தலாலா. அடுத்த அடியில் போகிறாரு, பார்க்கும் இடத்தில் எல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா. மழை பெஞ்சோன்னா பூமி பச்சை பச்சேர்னு ஆயிடுது. யாராவது விதை போட்டோமா? அப்போ அது விதை போடாமலே பச்சை நிறம் வந்தால் அதை வித்து மிடல் வேண்டும் கொள்ளும். எனவே தர்மம் பண்ணுங்கள். அதை தான் வள்ளுவர் சொல்ல வர்றார். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.